வணக்கம் நண்பர்களே. முருகனுடைய மந்திரங்கள் அனைத்துக்குமே ரொம்ப சக்தி இருக்குது. குறிப்பாக சரவண பவ, இதை நீங்கள் மாற்றி படிக்கும் பொழுது அதற்கு சக்தி இருக்குது. நீங்கள் தவறாக நம்ம படிக்கிறோமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். குறிப்பாக சரவண பவ, ரவண பவச, வனபவ சர, நபவ சரவ, பவ சரவண,
வசர வனப.
இப்படி நீங்கள் மாறி மாறி படிக்கலாம். சிவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை எப்படி நாம் மாற்றி படித்தா சக்தி இருக்கோ, அதே போல்
கந்த கடவுளுடைய சரவணபவ மந்திரமும் சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் பாராயணம் பண்ணுங்க, முருகனுடைய அருளை பெறுங்க. கந்த சஷ்டி திருநாளிலே வேண்டுவோர்க்கு வேண்டுவதை தருபவர் முருகக்கடவுள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.